Welcome to V S Fam channel. V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பொரி எடுத்துருக்குறேன். ஏன்னா நேற்று ஆயுத பூசை வந்தது இல்லையா, அதில் மேந்த பொரி இருக்குது. செலவு போக மேந்த பொரி இருக்குது. அந்த மேந்த பொரியை வந்து வச்சு நம்ம ஒரு கட்லெட் செய்ய போகிறோம். இந்த பொரியில் இந்த பொரி வந்து நம்ம உடலுக்கு அவ்வளவும் நல்லது. நம்மளுக்கு வந்து செரிமான கோளாறு, முக்கியமாக செரிமான கோளாறை வந்து மேம்படுத்துது, மலச்சிக்கலை சரி செய்யுது இது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இருதயத்தில் இருக்கிற ரத்த அழுத்தத்தை வந்து சரி செய்யுது. எவ்வளவும் அதில் இருக்குது. எலும்புக்கு ரொம்ப வலுவு. இன்னும் ஒன்று, நம்ம சுகர்காரங்க சர்க்கரை நோயாளிலாம் இதை எடுத்துக்கவே கூடாது பொரியை. ஏன்னா இதில் மாவு சத்து நிறையா இருக்கிறதுனால சர்க்கரையில் இருக்கிற ரத்த ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அதிகமாக ஆகிடும். அதனால் இந்த பொரியை வந்து சர்க்கரை நோயாளி முக்கியமாக எடுத்துக்கவே கூடாது. இப்போ நம்ம இதை தண்ணியில் கொட்டிடலாம். இந்த பொரியை நிறையா மருத்துவ குணம் இருக்குது இதெல்லாம், இருந்தாலும் சர்க்கரை நோயாளிங்க எடுத்துக்கக்கூடாது. இப்போ தண்ணியில் கொட்டியாச்சு. தண்ணியில் கொட்டி நல்லா அலசிடுறோம். அலசி நல்லா புழிஞ்சி எடுத்துக்கிறோம். இதை வச்சிடறோம். இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இந்த பொரிக்கு தேவையானதை பச்சை மிளகா, வெங்காயம், மீடியம் சைஸான வெங்காயம் ரெண்டு வெங்காயம். இப்போ இதில் கறிவேப்பிலை, மல்லி போடலாம். மல்லி இல்லை என்கிட்ட, அதனால் கறிவேப்பிலையும் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான மஞ்சள் தூள். இப்போ பட்டை மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம இதை நல்லா ஒன்று சேர இது இப்படியே இருக்கட்டும். இது அப்படியே இருக்கட்டுங்க. இது அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலை வச்சாச்சு. இப்போ இந்த தக்காளி தொக்கு செய்கிறதுக்காக நம்ம இப்போ வாணலை வச்சுருக்குறோம். வாணலை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூனு ஜீரகம், இப்போ ஒரு ஸ்பூனு கடுகு, இப்போ நம்ம தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், உப்பு மஞ்சத்தூள் போட்டுருக்குறோம். அப்படியே வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுத்து. நம்ம இப்போ வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போது கொஞ்சமாக புளி தண்ணி, இப்போ வெல்லம், இது நல்லா கொதித்து நல்லா சுண்டட்டும் அந்த தக்காளி. அப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இதை ஊற வச்சிட்டோம் இல்லையா? இப்போ இஞ்சி பூண்டு விழுது.
குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் தசரா விழா சிகர நிகழ்ச்சியாக இன்று நள்ளிரவு நடைபெறுகிறது. கூடுதல் விவரம். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் குவிந்து வருவதால் பாதுகாப்பு தீவிரம்.
இப்போ இதுக்கு அரிசி மாவு,
குலசேகரன்பட்டினம் தசரா விழா இன்று நாளை திருவிழா சிறப்பு ரயில்கள் இயக்கம்.
அரிசி மாவு, கடலை மாவு.
நெல்லை திருச்செந்தூர் இடையே பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
இப்போ இதுக்கு இப்போ மாவு தான் போட்டிருக்கிறோம். அதுக்கு தேவையான உப்பு
வீசப்பட்ட முன்னால் சென்ற லாரியில் இடிந்து தீப்பிடித்து எரிந்ததால் சம்பவ இடத்திலேயே மூன்று பேர் உடல் கருகி உயிரிழந்த நிலையில் மேலும் இரண்டு பேர் ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதி. நாக்பூரில் நடைபெற்ற ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவில் அமைப்பின் தலைவர் மோகன் பகவத், முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பங்கேற்பு. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளிட்டோர் ஆர் எஸ் எஸ் சீருடை அணிந்து உறுதிமொழி ஏற்பு.
கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய்.
பெங்களூரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் நலம் விசாரித்தார் பிரதமர். பூரண உடல் நலத்துடன் நீண்ட ஆயுளுடன் வாழ பிரார்த்திப்பதாக நரேந்திர மோடி பதிவு. இந்தியா விரும்பினால் எப்போதும் எங்கேயும் எப்படியும் பாகிஸ்தானுக்கு தேசத்தை ஏற்படுத்த முடியும் என பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கருத்து. ஆபரேஷன் சிந்தூரின் நோக்கம் நிறைவடைந்த போதிலும் பயங்கரவாதத்திற்கு எதிரான பெறுவதாகவும் சொல்லப்பட்டார். கர்நாடக மாநிலம் மைசூருவில் கழுத்து அலங்கரிக்கப்படும் யானைகள்.
இப்போ ஒன்று சேர பிசைஞ்சாச்சு.
தசரா அணிவகுப்பில் கலந்து கொள்ளும் யானைகளை அலங்கரிக்கும் பணிகள் தீவிரம்.
நம்ம கட்லட் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
திருப்பதி பிரம்மோற்சவத்தை ஒட்டி நடைபெற்ற சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி. ஸ்ரீவாரி புஷ்கரணியில் புனித நீராடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை உருவாக்குவதற்கான ஒப்பந்த பணியை கைப்பற்ற ஏழு நிறுவனங்களிடையே போட்டா போட்டி. திட்ட மதிப்பீடுகளை பிரம்மோஸ் திட்ட தலைவர் சிவதானு முறை தலைமையிலான குழு ஆய்வு செய்து பாதுகாப்புத்துறைக்கு பரிந்துரைக்கும் என தகவல்.
எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம பிடிச்சி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வாணலில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
ராஜஸ்தான் அரசு மருத்துவமனைகளில் வழங்கப்பட்ட இருமல் மருந்தை பருகி இரண்டு குழந்தைகள் உயிரிழப்பு, பலருக்கு உடல்நல பாதிப்பு. குறிப்பிட்ட இருமல் மருந்தின் விநியோகத்தை தடை செய்ய.
இப்போ தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். நம்ம இறக்கி வச்சுட்டு இந்த வாணலில் வச்சிடலாம். அதை மூடிடலாம். இப்போ இந்த இத்தனை கட்லெட் தான் எனக்கு வந்துருக்குது. இப்போ நான் போட்டு எடுத்துடுறேன். இந்த கட்லெட்லாம் வந்து கட்லெட் செய்யும்போது இந்த மாதிரி ஓரம் பாரம் இப்படி தட்டி விடணும். நம்ம வடை மாதிரி வச்சிருக்கக்கூடாது. கட்லெட்னா கட்லெட்னா கட்லெட்டாக இருக்கணும்.
நம்ம மீந்த பொரியை வச்சு இதே மாதிரி செய்யலாம். நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு பொரி இது. இப்போ நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். இன்னும் வேகலை, நல்லா வேகட்டும், திருப்பிக்கலாம். இந்த மீந்த பொரியெலாம் நம்ம வீணாக்கக்கூடாது. வீணாக்காமல் நம்ம இப்படி இப்படி செய்து சாப்பிட்லாம். வேறு விதமாக எப்படி வேணாலும் அந்த பொரியை நம்ம செய்து சாப்பிட்லாம். இப்போ எடுத்துக்கலாம்.
பொறி கட்லெட் ரெடி ஆகிடுதுங்க. இப்போது இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ இதுக்கு தக்காளி தொக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். தக்காளி தொக்கு சூப்பராக இருக்கும் இதுக்கு. அதனால் தக்காளி தொக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேறு எது உங்களுக்கு பிடிச்சிருந்தோ நீங்கள் அதை ரெடி பண்ணுங்கள். நீங்கள் அது இதே மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.